செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் சென்னையில் தெருநாய்கள் கணக்கெடுக்கும் பணிக்கான பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்த பின்னர் மாநகராட்சி ஆணையர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, கூடங்குளம் அணுமின் நிலைய இரண்டாவது அணு உலையில் மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியுள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் தெருநாய்கள் கணக்கெடுக்கும் பணிக்கான பயிற்சி முகாமினை தொடங்கி வைத்த பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசினார் மாநகராட்சி ஆணையர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன். அவர் பேசுகையில்,
உலக அளவுல நகர்ப்புறங்கள்ல இந்த மழை குறிப்பாக குறுகிய நேரத்தில் அதிக பதிவாகுது. சென்னையை பொறுத்தவரையும் தொடர்ந்து நமக்கு இந்த மழை வந்து இந்த ஜூன் மாதத்திலிருந்து ஒரு நாள் சோழிங்கநல்லூர்ல 12.5 சென்டிமீட்டர், இன்னொரு நாள் நார்த் சென்னையில 9 சென்டிமீட்டர், அதுவும் ஒரு மணி நேரம் இல்ல 2 மணி நேரத்துக்குள் அந்த மாதிரி உள்ள சேலஞ்சஸ் இருக்கு. அந்த சேலஞ்சஸை வந்து எடுக்கிறதுக்கு ஏற்கனவே பல மீட்டிங்ஸ் நடத்தா கூட நமக்கு ஃபீல்டுல பார்க்கும்போது 3-4 நிகழ்வுகள் நாங்க பார்க்கிறோம். இந்த ஆண்டு சப்பையை பொறுத்த வரைக்கும் எந்த சப்பையிலையும் எந்த பாதிப்பும் இது வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் சில இடத்தில் மழை பெய்யும் போது மழை தண்ணி அப்படியே ட்ரெயின் ஆயிடுறது. ஒரு மழை தண்ணினா எங்கேயாவது ட்ரெயின் ஆகி கடைசியில 4 வெளியேறும் வழிகள் கொசஸ்தலையார், கூவம், அடையார் மற்றும் கோவளம் பேசின் மூலமா போக வேண்டியிருக்கு. சில ஏரியா கடைசி அந்த மழை பெய்து வரைக்கும் தண்ணி தேங்குறது, அதுக்கப்புறம் நின்ற பிறகு கிளீன் ஆகுது. ஆனா அதே இடத்துல சுமார் 39ல இருந்து 40 இடங்கள் நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கோம். நம்மளோட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து தாழ்வான பகுதிகள் அங்க வந்து தண்ணி தேங்கி மழை பெய்த பிறகு அதுக்கப்புறம் தான் அதை பம்பிங் பண்ணா கூட அந்த நேரத்தில் சற்று இருந்து சில நேரம் கழித்து தான் அது ரிலீஃப் ஆகுது. சோ இது இல்லாம நமக்கு பணிகள் காரணமாக சில இடத்தில் ஒரு நாள் ரயில்வேஸ்ல ஒரு பிளாக்கேஜ் இருந்தது, அந்த மாதிரி உள்ள நிகழ்வுகள் இருக்கு. அதுக்கு நம்ம டாஸ்க் போர்ஸ் போட்டு உடனுக்குடன் அதை ரிலீஃப் பண்றதுக்கான நடவடிக்கையில ஸ்டெப் எடுத்திருக்கோம். சென்னை மாநகரை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட சில எக்ஸ்டெண்டட் ஏரியாஸ்ல நம்ம நிறைய வளர்ச்சி பணிகள், குறிப்பாக மக்களுக்கு அத்தியாவசிய தேவையான கழிவுநீர் அகற்றும் பணி, குடிதண்ணீர் கொடுக்கும் அந்த பணிகள் இருக்கு. குறிப்பாக சில ஏரியாஸ் 187, 188 வார்டு, மடிப்பாக்கம் தொடர்ந்து அது செய்திகள் வந்தாலும் அந்த பணிகளும் நம்ம முடிக்க வேண்டிய கட்டாயம். சிஸ்டர் டிபார்ட்மெண்ட் செய்தாலும் அதை தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி இடத்தில் சேத்து சாலை என்று ஒரு சவால். ஆனா அது எல்லா இடத்துலயும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா சேத்து சாலைங்கிறது பெருங்குடி, பள்ளிக்கரணை, இந்த மாதிரி பணி நடக்கும் மடிப்பாக்கம் போன்ற பகுதிகள், அதே மாதிரி மணப்பாக்கம் ஏரியால, அதே மாதிரி கோயம்பேடு பகுதிகளில், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட 2, 7 போன்ற எக்ஸ்டெண்டட் ஏரியாஸ்ல இது சவால்கள் இருக்கு. அங்கேயும் நாங்க ஸ்பெசிபிக் டாஸ்க் போர்ஸ் போட்டு குறிப்பாக தேர்ந்து மண் பணி செய்யும் பொழுது அதை அகற்றிவிட்டு நிறைய பேர் எதிர்பார்க்கிறது உடனடியாக சாலை போட்டால் அந்த ஹவுஸ் கனெக்ஷன் கொடுக்க முடிய மாட்டேங்கிறது. அந்த துறைகளும் விரைவுபடுத்தி அதற்கான தெளிவுரை வழங்க சொல்லியிருக்கோம். மழை காலங்களில் அதனால தொடர்ந்து நைட் டியூட்டிலேருந்து நம்ம 24/7 ஸ்டாஃப் போட்டு இந்த பணிகளை சரி செய்திருக்கோம். அதே மாதிரி பல ஏரியாக்களில் தண்ணி தேங்காத இதுவும் இருக்கு. அந்த ஏரியாலையும் ஏதாவது சூ பைப் பிளாக்கோ சில்ட் கேட்ச்பிட்னால பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு கண்காணிக்க அதிகாரிகள் டீம்ஸ் போட்டிருக்கோம். மழை காலங்களில் நோய் வரத்துக்கான பொது சுகாதார பிரச்சனைகள் அடிஷனல் கமிஷனர் ஹெல்த், அதே மாதிரி நம்ம CHO எல்லாம் இருக்காங்க. தண்ணியால் ஏற்படக்கூடிய நோய், உணவால் ஏற்படக்கூடிய நோய், வரும் பூச்சிகளால் கொசு போன்றவையினால் ஏற்படக்கூடிய நோயை கட்டுப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் தேவைப்பட்டால் அந்த பகுதியில் கேம்ப் போட்டிருக்கோம். சிக்னிபிகண்டா நமக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. இந்த மழைக்காலங்கள் ஏற்றம் வரக்கூடிய காய்ச்சல் தான் இருக்கே தவிர்த்து ஐசோலேட்டட் கேசஸ், ஒரு கேஸ் ஆஃப் டயரியா நமக்கு ஏற்கனவே புளியாந்தோப் மற்றும் அந்த பகுதியில் சைதாப்பேட் பகுதியில் நோட் பண்ணோம். ஆனா அது ஐசோலேட்டட் கேஸ், அந்த இடத்தில் 100 பேரோ 200 பேருக்கோ இல்ல, அந்த இதையும் உடனடியாக அது வந்து ஸ்டாப் செய்யப்பட்டது. பட் அந்த ஏரியாலையும் தொடர்ந்து தேவையான 362 compression sprayer, 69 power sprayer, knapsack battery sprayer 202, hand operated fogging machine 238, mini fogging machine 2, vehicle mounted fogging machine 65 machines use பண்ணி கொசு கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் இருக்கும். உங்களுக்கு தெரியும், பக்கத்து மாநிலமான கர்நாடகாவில் இந்த ஆண்டு டெங்கு சற்று அதிகமாக இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக தண்ணி தேங்கும் இடம், இது நல்ல தண்ணியில் தேங்கும் பிரச்சனை என்றால் அதற்கான அறிவுரைகள் பண்றோம். அதே மாதிரி நம்மளோட சுகாதாரத்துறை அனைத்து அறிவுரையும் பின்பற்றுவது. கம்ப்ளைண்ட்ஸ் வந்தா குறிப்பாக ஆன்லைன்ல இருக்கலாம், பத்திரிகை வாயிலா இருக்கலாம், சோசியல் மீடியா வாயிலா, அதை உணர்ந்து கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்கோம். எங்கெங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் ரிப்போர்ட் ஆகிறதோ, மரம் விழுவதோ, தண்ணி தேங்கி சேத்து சாலை போன்ற பணிகள் நடக்கக்கூடிய இடங்கள் மற்றும் மெட்ரோ ரெயின் போகக்கூடிய இடத்தில் பிளாக், அந்த மாதிரி இருந்தா உடனடியாக நம்மளா ரெக்டிஃபை பண்ணோம். அப்படி இல்லைன்னா கம்ப்ளைண்ட் வந்த உடனே ரெக்டிஃபை பண்ணணும்னு சொல்லி அறிவுரை. தெருவில் ஃப்ரீயா திரியும் தெருநாய்கள், அதை சைட் சர்வேன்னு சொல்லுவோம். அதை பார்த்து எவ்வளவு எண்ணிக்கை இருக்குன்னு மாநகராட்சியில் 2018 சுமார் 59,000 நாய் இருந்தது. தற்பொழுது பல்வேறு கருத்தின் அடிப்படையில் நம்ம ராயபுரத்தில் மட்டும் ஒரு சர்வே பண்ணினோம். பட் அதுவும் முழுமையான சர்வேயா பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்ஸ், வேர்ல்ட் வெட்டினரி சர்வீஸ் வந்து அவங்களுக்கு அந்த சர்வேயோட எக்ஸ்பர்டைஸ் இருக்கு. டாகோட அபண்டன்ஸ், அப்புறம் தெருக்கள் GPS சர்வேயோட ஆப் மூலமா வாலண்டியர்ஸை பயன்படுத்தி பண்றதுக்கான பயிற்சி இன்னைக்கு நடக்கிறது. 10ஆம் தேதியிலிருந்து அந்த பணியை தொடங்குவாங்க. அதற்கு தேவையான அனைத்து கைடன்ஸும் குட்டி நாய்களா இருக்கும், 4ல இருந்து 11 மாசத்துல ஜுவனைல் நாய்களா இருக்கும், 12 மாசத்துக்கு மேல கூடிய அடல்ட்ஸா இருக்கட்டும், அது கருத்தடை பண்ண நாய்களா, ஆண் நாயா பெண் நாயா போன்ற அனைத்து டீடைல்ஸும் கலெக்ட் பண்ணி, தடை மட்டுமல்லாமல் தடுப்பூசி போட்ட நாயை போன்ற சர்வே பண்ணும் பொழுது நமக்கு இந்த நாய் கட்டுப்படுத்துறதுக்கு அனிமல் பர்த் கண்ட்ரோல் மெத்தடுக்கு ரொம்ப ஏதுவா இருக்கும். இதுல அனைத்து கால்நடை மருத்துவர்கள் மட்டுமல்லாமல் நம்மளோட மற்ற தொண்டு நிறுவனங்களும் அவங்களையும் நாங்க அழைப்பு கொடுக்கிறோம். இந்த மாதிரி இது வாலண்டியர் பண்ணோம். 2 பிரபல கல்லூரியிலிருந்து மாணவர்கள் வாலண்டியர் பண்றாங்க.
அவங்களுக்கான பயிற்சி நடக்கிறது. இப்ப நாயை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு இதுவரை 10,000 நாய்கள் பிடிக்கப்பட்டு அதில் 7,265 நாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டது. கடந்த 7 ஆண்டுகளில் சுமார் 1,05,000 நாய்களுக்கு 7-8 ஆண்டுகள்ல நம்ம கருத்தடை பண்ணியிருக்கோம். அதே மாதிரி திரியும் மாடுகளை பொறுத்தவரை ஏற்கனவே சில அறிவிப்புகள் அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதற்கான தேவையான கருத்துருக்கள் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். இந்த ஃபைன் இன்க்ரீஸ் பண்ணதுனால இதோட கம்ப்ளைண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு. கடந்த ஆண்டை விட ஒரு 50 விழுக்காடு குறைஞ்சிருக்கு. ஆனாலும் பிரச்சனை முழுமையாக தீரவில்லை. நீங்களே பத்திரிகையில் போட்டிருக்கீங்க. இதுவரைக்கும் 1151 மாடுகளை பிடித்திருக்கோம். மாநகராட்சியில் முதல் முறையாக 1 in 6 என்று ரேபீஸ் தவிர மற்ற தடுப்பூசிகளும் நம்ம தெருநாய்களுக்கு போடக்கூடிய திட்டம் வந்து அறிவித்து நம்ம கவுன்சிலோட அப்ரூவலோட நம்ம அதை பண்ண இருக்கிறோம்ங்கிறதையும் சொல்றோம். ஏனென்றால் நாய் மூலமா பல்வேறு லெப்டோஸ்பைரோசிஸ் இதர நோயும் வரலாம். நாங்க வந்து கண்காணித்து வரோம். ஒன்னு வந்து நோய், இன்னொன்னு பொது சுகாதார நோய். பொது சுகாதாரம் டெங்கு, ஒருத்தர் தவறு பண்றதா இன்னொருத்தருக்கு பரவக்கூடிய நோய்கள், அதையும் நோட்டிஃபைட் டிசீஸ் சொல்லுவாங்க. அனைத்து நோட்டிஃபைட் டிசீஸும் எப்பவுமே டிசீஸை மட்டும் பார்க்க மாட்டோம். அனைத்து நோட்டிஃபைபிள் டிசீஸையும் கண்காணித்து அதற்கு ப்ராப்பரா இன்டிகிரேட்டட் டிசீஸ் சர்வேலன்ஸ் ப்ரோக்ராம்ல முறையாக நம்ம சொல்றோம். 3க்கு மேற்பட்ட ஏதாவது ஒரு நோயினால் உள்நோயாளிகளோ 10க்கு மேற்பட்ட பல நோய்கினால் நோயாக கண்கீடு ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம்ஸ் எல்லாம் போட்டு நம்ம தயார் நிலையில இருக்கோங்க. பட் எப்பவுமே மழை காலங்களில் குடிதண்ணி பொறுத்தவரை காய்ச்சிய குடிநீர், அதே மாதிரி நம்ம சம்பை ரெகுலரா கிளீன் பண்ணோம். சம்புக்குள் மழை தண்ணி புகுந்துடுச்சுன்னா அதையே நம்ம பயன்படுத்தக்கூடாது. தொடர்ந்து நம்மளும் முன்னெச்சரிக்கையா இருக்கணும். தெருவில் பாதுகாப்பற்ற உணவை உண்டக்கூடாது. ரெகுலரா கை கழுவணும். இது வந்து ஏதோ கோவிட் காலகட்டத்தின் வழிமுறை இல்லை. அனைத்து நாட்களிலும் நம்ம தொற்று நோயை தவிர்ப்பதற்கு தேவையான வழிமுறைகள் அது எது எது மாநில அரசு சொல்றதோ பொது சுகாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. முழுமையாக எங்களுக்கு 300 நிலையங்கள் மூலமாக அதை நாங்கள் பின்பற்றி வருகிறோம்.
கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் இரண்டாவது அணு உலையில் மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியது. வருடாந்திர பராமரிப்பு காரணமாக கடந்த மாதம் 13ஆம் தேதி உற்பத்தி நிறுத்தப்பட்ட நிலையில் இன்று மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் பராமரிப்பு பணிகள் முடிந்து இரண்டாவது அணு உலையில் மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கியது. நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் தலா 1000 மெகாவாட் மின்சார உற்பத்தி திறன் கொண்ட இரண்டு அணு உலைகள் செயல்பட்டு வருகிறது. இதில் ஒவ்வொரு அணு உலையும் ஓராண்டு செயல்பட்ட பின்பு அவற்றில் பராமரிப்பு பணி மேற்கொள்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 13/5/2024 தேதி வருடாந்திர பராமரிப்பு பணிக்காக இரண்டாவது அணு உலையில் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டு பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. தற்போது பராமரிப்பு பணி முடிந்து இன்று 8/7/2024 தேதி காலை 5:05 மணிக்கு மீண்டும் மின் உற்பத்தியை தொடங்கியது. இரண்டாவது அணு உலை மின் உற்பத்தியை தொடங்கிய நிலையில் தற்போது வரை 300 மெகாவாட் மின்சார உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. இது படிப்படியாக அதிகரிக்கப்பட்டு இன்று மாலைக்குள் 1000 மெகாவாட்டை எட்டும் என கூறப்படுகிறது. ஏற்கனவே முதல் அணு உலையில் 1000 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் உள்ள உதயகிரியில் ஜெயின் குகைகளை பார்வையிட்டார். நமது மதிப்புமிக்க பாரம்பரியத்தின் சின்னமாக இந்த குகைகள் விளங்குவதாக குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத்தில் உள்ள மத்திய மின்னணு கழகத்தின் பொன்விழா லட்சணையை வெளியிட்டார். இந்தியாவின் வேலைவாய்ப்பு வளர்ச்சி விகிதம் குறித்த சிட்டி குழுமத்தின் ஆய்வு அறிக்கைக்கு மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. குளிர்சாதன பெட்டிகள், LED விளக்குகள் தயாரிப்புக்கான உற்பத்தியுடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்திற்கு வரும் 15ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி வரை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. அமர்நாத் யாத்திரை மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்கு தகவல் தொடர்பு வசதி தடையின்றி கிடைக்கும் வகையில் கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய தொலைத்தொடர்புத்துறை தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.